நாம் இன்றைக்கு சொல்ல போவது கேரட். கேரட் என்பது மிகவும் சத்தான மற்றும் பல்வேறு மருத்துவ நன்மைகள் கொண்ட ஒரு காய்கறியாகும். இதன் முக்கியமான நன்மைகள் பார்க்கலாம். கேரட் நன்மைகள். 1. கண் பார்வைக்கு உதவும். கேரட்டில் அதிக அளவில் விட்டமின் ஏ உள்ளது. இது கண்கள் சிறப்பாக செயல்பட உதவுகிறது மற்றும் இரவில் பார்வை குறைவாகும் பிரச்சனைகளை தடுக்கிறது. 2. தோல் ஆரோக்கியத்திற்கு நல்லது. கேரட்டில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் விட்டமின் சி தோலை பிரகாசமாகவும் இளமையாகவும் வைத்திருக்க உதவுகிறது. 3. மூட்டுவலி மற்றும் வீக்கத்தை குறைக்கும். இதில் உள்ள பீட்டா கரோட்டின் மற்றும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி தன்மைகள் உடலில் வீக்கம் மற்றும் வலிகளை குறைக்கும். 4. மனநலத்துக்கு நல்லது. கேரட்டில் உள்ள நியூட்ரியன்ட்கள் மூளை செயல்பாட்டை மேம்படுத்துகின்றன. 5. மாரடைப்பு மற்றும் இருதய நோய்களுக்கு பாதுகாப்பு. கேரட்டில் உள்ள பைபர், ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் பொட்டாசியம் இருதய நலத்தை பாதுகாக்கின்றன. 6. சர்க்கரை கட்டுப்பாட்டுக்கு உதவுகிறது. கேரட் அதிகமாக சுகர் இல்லாததாலும் இதில் உள்ள பைபர் இரத்த சர்க்கரையை சமநிலைப்படுத்த உதவுகிறது. 7. பசியை கட்டுப்படுத்தும். கேரட் நன்கு சாப்பிட்ட உணர்வை ஏற்படுத்துவதால் அதிகம் சாப்பிடுவதை தடுக்கும். இது எடை குறைக்கும் முயற்சியில் உதவும். 8. பற்கள் மற்றும் எலும்புகளுக்கு நல்லது. கேரட்டில் உள்ள விட்டமின் கே, கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் எலும்புகளையும் பற்களையும் உறுதியூட்டுகின்றன. எப்படி கேரட்டை உட்கொள்வது? கச்சையாக ரா சாப்பிடலாம். கேரட் ஜூஸ் வடித்து குடிக்கலாம். பச்சடி, பொரியல், சூப் மற்றும் சமையல்களில் சேர்த்துக் கொள்ளலாம். உடல் நலத்திற்கு தினமும் ஒரு கேரட்டை உணவில் சேர்த்துக் கொள்வது நல்லது. பெண்களுக்கு கேரட்டின் நன்மைகள். 1. தோல் பொலிவுக்கு உதவுகிறது. கேரட்டில் உள்ள விட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் தோலை பளிச்சென செய்யும், முகப்பருவை குறைக்கும். 2. மூட்டு வலிக்கு நிவாரணம். கேரட்டின் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி தன்மை மூட்டு வலி, ஆர்த்ரைட்டிஸ் போன்ற பிரச்சனைகளுக்கு நன்மை தரும். மனின் மாதவிடாய் சுழற்சி சரியாக வைத்திருக்கும். கேரட்டில் உள்ள சத்துக்கள் ஹார்மோன் சமநிலையை சரி செய்ய உதவுகின்றன. 4. கர்ப்பிணி பெண்களுக்கு உதவும். கர்ப்ப காலத்தில் கேரட் சாப்பிடுவது folate, vitamin A, B6 ஆகியவற்றை வழங்கி சிசுவின் வளர்ச்சிக்கு உதவும். 5. முடி வளர்ச்சிக்கு உதவும். கேரட்டில் உள்ள விட்டமின் ஏ மற்றும் இ தலைமுடியை வளர்க்கவும் ஒளிரச் செய்யவும் உதவுகின்றன. 6. எடை குறைக்க உதவும். பைபர் நிறைந்ததால் கேரட் உணர்வு உணர்த்தும் உணவாக செயல்படுகிறது. இது அதிக சாப்பிடுவதை தடுக்கிறது. குழந்தைகளுக்கான கேரட்டின் நன்மைகள். 1. கண் பார்வை மேம்பாடு. பீட்டா கரோட்டின் மற்றும் விட்டமின் ஏ குழந்தைகளின் கண் பார்வை வளர்ச்சிக்காக மிக முக்கியம். 2. நாடி வளர்ச்சிக்கு தேவையான சத்துக்கள். கேரட்டில் உள்ள பொட்டாசியம், வைட்டமின் B6, manganese ஆகியவை நரம்பு வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. நோடி இம்யூன் சக்தி, தடுப்புச் சக்தி அதிகரிப்பு. கேரட்டில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் வைட்டமின் சி குழந்தைகள் நோய்களுக்கு எதிரான சக்தியை வழங்கும்.
செரிமானத்திற்கு உதவும். இதில் உள்ள பைபர் குழந்தைகளின் குடல் இயக்கத்தை மேம்படுத்தி பியான் மீ கான்ஸ்டிபேஷன் தடுக்கும். 5. பற்கள் மற்றும் எலும்பு வலிமை. கேரட்டில் உள்ள கால்சியம் மற்றும் கே வைட்டமின் குழந்தைகளின் எலும்பு வளர்ச்சிக்கு உதவும். 6. பசியை தூண்டும். சாப்பிட தயங்கும் குழந்தைகளுக்கு கேரட் ஜூஸ் அல்லது கேரட் ஹல்வா போன்ற வகையில் கொடுத்தால் பசிதிறன் அதிகரிக்கும். குழந்தைகளுக்கு எப்படி கொடுக்கலாம்? கேரட் பியூரி 6 மாதங்களுக்கு பிறகு, கேரட் சூப், கேரட் ஜூஸ் 1 வயதுக்கு பிறகு, கேரட் ஹல்வா, பொரியல், ஜொன் அடை. இவை தவிர கேரட் தினமும் சீராக சாப்பிடும்போது தோல், உடல் மற்றும் உடல் உள் உறுப்புகள் அனைத்தும் நலமடைய உதவுகிறது. வயது பிரிவுக்கு ஏற்றவாறு சமைத்து கொடுத்தால் கேரட் ஒரு இயற்கையான மருந்து போல செயல்பட முடியும். இது போல மேலும் தகவல்களுக்கு Jayashanthy vlogs channel support மற்றும் லைக் பண்ணுங்க. நன்றி.